பாலைவனம் சோலைவனம் ஆக வேண்டும் பசுங்கிளிகள் அங்கிருந்து பாட வேண்டும் என்பார் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை இதை தன் நிலத்தில் பேர் வந்து நவீன்கிருஷ்ணன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறி தாலுக்கா மாவடிப்பட்டி பஞ்சாயத்து கிருஷ்ணாபுரத்தில் வந்து ஒரு நவீன் கார்டன் ஒரு அப்படிங்கிற இடத்துல இருந்து பேசிகிட்ருக்கேன் ஸோ இந்த நவீன் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது டெசர்ட் லேண்ட் டூ நவீன் கார்டன் அதாவது பாலைவனம் டு சோலைவனம் இது எப்படி வந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து காலேஜ் முடிச்சுட்டு இங்கே வந்து ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணேன் ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி எம்ஃபில் எம்எட் பயடெக் முடிச்சிருக்கேன் பயோடெக்னாலஜி முடிச்சுட்டு இங்கே வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ வெளியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்னும் ட்ரையாக தான் இருந்துச்சு எல்லாமே ஒரு பேரன் லேண்டாக இருந்துச்சு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை லேண்டுன்னு சொல்லுவாங்க தரிசி நிலம்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு தரிசி நிலம் மாதிரி தான் இங்கே இருந்துச்சு டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட்டு வரும்போது உள்ளே வர முடியாது இங்கே முள்ளு முள்ளுக்கட இருக்கும் அப்போ வந்து நாங்கள் வெளியில் வண்டி நிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு முள்ளும் பொறுக்கிறோம் ஒரு ஆறு மாதம் வந்து இந்த இடத்துல இருக்கிற முள்ளே அந்த புஷ் கிளீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி வந்து புஷ் கிளியரிங் தான் இருந்தோம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து முத முதல்ல நாங்கள் மரவலி கிழங்கு போட்டோம் மரவள்ளிக்கிழங்கு வந்து மானவரி பயிர் இல்லையா ஸோ அப்போ தான் டூ தௌசண்ட் ஃபைவ் வந்து இங்கே ஒரு நாற்பது ஏக்கர் கிழங்கு போட்டிருந்தோம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை வந்து அப்படியே பண்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருந்தோம் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ஏக்கர் ரெடி பண்ணிவிட்டோம் ஸோ முப்பது நாற்பது ஏக்கர் ரெடி பண்ணி ஃபுல்லாக வந்து மாணவரி பயிர் தாண்டி வந்து அடுத்து வந்து நெல் போட ஆரம்பித்தோம் சூரியகாந்தி போட ஆரம்பித்தோம் முத்து சோளம் போட ஆரம்பித்தோம் கடலை போட ஆரம்பித்தோம் மிளகா போட ஆரம்பித்தோம் ஸோ இந்த மாதிரி இங்கே ஏரியா கிராப்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவில் வந்து இதெல்லாம் பயிர் பண்ணுவாங்க இந்த ஏரியாவில் என்னெல்லாம் பயிர் பண்ணுறாங்களோ அந்த பயிர்களை வந்து நாங்களும் பண்ண ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரவுட் வந்துச்சு இல்லை பயங்கரமான வறட்சி வந்துச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் வறட்சி வந்துச்சு பவர் கட் வந்துச்சு அப்போ வந்து நாங்களும் எப்போதும் போல போல் விவசாயத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு வேறு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது தான் மாட்டு பண்ண ஆரம்பிச்சோம் பண்ணை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஐம்பது மாடை வச்சு ஒரு பெரிய லெவலில் ஒரு மாட்டு பண்ணை வச்சு டெய்லி ஒரு ஏழுநூறு எட்நூறு லிட்டர் பால் கொடுத்துட்டு இருந்தோம் அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சு அதுக்கப்புறம் மாட்டு பண்ணையும் பார்த்திங்கனா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மாக மாற்றலான்னு சொல்லிட்டு நாங்கள் டூ தௌசண்ட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மாக மாற்றணும் இன்டெகிரேட்டட் ஃபார்ம் அப்படிங்கும்போது தெரியல ஒரு கூட்டுப்பண்ணையம் அப்படின்னு இல்லையா அந்த கூட்டுப்பண்ணையம் வந்து பண்ணை இருக்கும் இருக்கோம் பண்ணை இருக்கும் செம்மரியாட்டு பொண்ணை இருக்கோம் நாட்டுக்கோழி இருக்கும் கோழி இருக்கும் ஹார்டிகல்ச்சர் கிராப் இருக்கும் அந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி மாற்றணும்னு சொல்லிட்டு இது ஒரே நாளெல்லாம் உருவாகலை இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஹிஸ்ட்ரி இந்த பதினஞ்சு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா நாங்கள் கிரியேட் பண்ணணும் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தது பண்ணை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஆரம்பித்தோம் ஃபஸ்ட்டு வெளில வெள்ளாட ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் செம்முறியாட ஆரம்பித்தோம் அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி ஆரம்பித்தோம் அப்புறம் வான் கோழி ஆரம்பித்தோம் கோழி பிராய்லர் கோழின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்திருக்கோம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு இன்டெக்ரேட்டட் ஃபார்மாக மாதிரி இருக்குது இது உங்களுக்கு தெரியும் ட்ரைலேண்டு டெவலப் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கோர்ஸ் பண்ணியிருக்கேன் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கிரீடான்னு சொல்லியிருக்காங்களே சென்ட்ரல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ஃபார் ட்ரைலேண்ட் அக்ரிகல்ச்சர்னு சொல்லிட்டு ஹைதராபாதில் இருக்குது அங்கே போய் ஒரு ஒரு வாரம் தங்கி இருந்து ட்ரைலேண்ட் டெவலப்மெண்ட் எப்படி வந்து நல்லா மாற்றணுங்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் போயிட்டு அதை கொண்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் ஆக்சுவலாக இங்கே தண்ணியே கிடையாது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா தெரியும் ஒரு மேட்டு பகுதி மழை பேஞ்சு பேஞ்சு எல்லாம் தண்ணி அரித்து ஒரு ஒரு சரிவான இடமாக தான் இருக்கும் இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு அந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு ஒரு பண்டு கிரியேட் பண்ண ஆரம்பித்தோம் ஸோ ஒவ்வொரு ஏக்கருக்கு நடுவில் ஒரு பண்டு கிரியேட் பண்ணணும் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அதுக்கப்புறம் ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரங்களை செலக்ட் பண்ணி தான் வந்து ஃபஸ்ட்டு மாதுளை செலக்ட் பண்ணணும் மாதுளை செலக்ட் பண்ணி மாதுளை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு உள்ள ஒரு மியாவாக்கி ஃபாரஸ்ட் க்ரியேட் பண்ணணும் தண்ணியை முதல்ல இதை எதுவும் ஸ்டோர் பண்ணணும் அதுக்கு என்ன ஐடியான்னு பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம வயலில் பயிற தண்ணி வந்து வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு பெரிய ஹியூஜ் டேங்க் ஒன்று கட்டணும் அந்த டேங்கை வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அதிலேயே ஃபிஷ் அக்வா கல்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ளஸ் வந்து நாங்கள் ஒரு ஸ்விமிங் பூலாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரெயின் வாட்டர் ஹார்வஸ்டிங் யூஸ் அது ஒரு வாட்டர் ரிசர்வாயர் மாதிரி எங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஊருக்கு ஒரு குளம் குட்டையெல்லாம் இருக்கிற மாதிரி எங்கள் தோட்டத்துக்கு எங்கள் நவீன் கார்டனுக்கு அது ஒரு வாட்டர் ரிசர்வாயர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணியை ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய காங்கிரீட் டேங்க் அது ஸோ முதல் வந்து நீங்கள் ஒரு இடத்த வந்து மாற்றுருணும்னா நீங்கள் முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கொஞ்சம் இடம் இருக்கும் அது கொஞ்சமாக இருக்கலாம் நிறையா இருக்கலாம் அதை பற்றி பிரச்சனை இல்லை முதல் வந்து நம்ம அதை அந்த சூட்டபிளான கிராப் செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வந்து என்ன வரும் நம்ம என்ன பண்ணுவோம்னா எடுத்தோட வந்து ஒரு போய் ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து வைப்பாங்க நம்ம ஆளுங்க இல்லைன்னா எடுத்தோன்னு ஒரு வாழை மரமும் தென்னை மரமோ வீட்டில் ஒரு தோட்டம் இருந்தால் வாழ மர இருக்கணும் தோட்டம் இருந்தால் தென்னை முரம் இருக்குங்க அந்த இடத்துல அது வருமா வராத நம்ம பார்க்கணும் இப்போ எங்கள் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமோ இல்லை ஏன்னா இங்கே வந்து அனிமல் பேஸ்டு ஃபார்ம் இங்கே ஒரு மரம் வச்சிங்கன்னா அணி ஒரே நாளில் வந்து அனிமல் கடிச்சிடும் தென்னை மரம் வைக்கிற அளவுக்கு தண்ணி இல்லை ஸோ நம்ம என்ன பண்ணணுன்னா நம்ம இடத்துக்கு என்ன வருங்கிற கிராப்பை முதல்ல செலக்ட் பண்ணணும் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் போகணும் பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு சாயில் டெஸ்ட் பண்ணணும் அந்த இடத்துல வந்து எவ்வளோ வாட்ரு இருக்குங்கிற வாட்டர் அவைலபிலிட்டியை வந்து நம்ம செக் பண்ணணும் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நீ நிறையா மெத்தடாலஜி இருக்குது கவர்மெண்ட்லேயே நிறையா பண்ணி கொடுக்குறாங்க அதேமாதிரி சாயில் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சாயில் டெஸ்ட் எடுத்து இந்த இடத்துல என்ன மரங்கள் வளரும் இங்கே வாட்ரு வந்து வருஷத்துக்கு எவ்வளோ வருது நம்மளோட கெப்பாசிட்டி என்னான்னு முதல்ல ஒரு சர்வே எடுத்துகிட்டு தான் நம்ம பேஸ் ஒர்க்கு முடிச்சிட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பு போகணும் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அது க்ராப்பு வேறு இந்த மாதிரி போது நம்ம தண்ணி போது தண்ணி இல்லாத இடத்துக்கு என்ன மரம் வளரணும்னு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும் அதில் என்ன வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டி ஏற்ற மாதிரி இருக்குது ஸோ ஹை ஈல்டு வெரைட்டியை கொண்டு நீங்கள் வச்சிங்கன்னா தண்ணி வளரும் மரம் வளரும் மூலியே ஈல்டு வராது நம்ம ஒன்றும் ஆசைக்கு விவசாயம் பண்ணலை ஸோ சம்பாதிக்கிறதுக்கு தான் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கான கிராப்பை முதல்ல செலக்ட் பண்ணணும் கிராப்பை செலக்ட் பண்ணிவிட்டு அது எப்படி வைக்கணும் மெத்தடை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு ஸோ இப்போ வந்து ஒரு கரைவழியில் மரம் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு ட்ரைலேண்டில் மரம் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஸோ அந்த மாதிரி வந்து வைக்கும் போது அதுக்கான மெத்தனாலஜி ப்ராப்பராக நம்ம கண்டுபிடிக்கணும் ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மெத்தனாலஜி மாறும் சரிங்களா இப்போ இதே ட்ரைலேண்டுக்கு இங்கே ஒரு மெத்தனாலஜி இருக்கும் இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அது ஒரு மெத்தனாலஜி இருக்கும் அந்த மெத்தனாலஜி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் ஸோ நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது இங்கே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் ஹெட் கோார்டர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கேவிகேஸ் கேஸ் இருக்குது நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்க கிரீடாங்கிற ஒரு ட்ரைனிங் சென்டரில் போயிட்டு ஒன் வீக் தங்கி இருந்து ஸோ எப்படிலாம் வந்து லோ வாட்டர் கண்டென்ட்டை வச்சு நம்ம வந்து ஒரு ஃபார்மிங் டெவலப் பண்ணுறது ஒரு ட்ரைலேண்ட் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறது இதுக்கான பேஸ் ஒர்க் என்ன ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம்னா ஃபார்மர்ஸ் வந்து அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஒரு கன்சல்டண்ட்டை வச்சோ அக்ரி டிபார்ட்மெண்ட் போயோ அவங்கள்ட்ட கேட்டுவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெவலப் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மெயின் வந்து க்ராப் செலெக்ஷன் கிராப் வந்து நீங்கள் என்ன கிராப் இங்கே வைக்கிறீங்க இந்த க்ராப் இங்கே வருமா இல்லை யாரும் பக்கத்தில் வச்சுருக்காங்களா ஸோ என்னென்னா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் என்னென்னா ஒரு கடை வைக்கிறதுனா கூட ஒரு பத்தாயிரரூவா தான் செலவாகும் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் எத்தனை டீ கடை இருக்குது இந்த கடை வச்சு இங்கே ஓடுமா இங்கே எத்தனை பேர் நம்பரத்தை வந்து டீ குடிப்பா இங்கே பஸ் ஸ்டாப் இருக்கா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வாக்கிங் போகிறான் இவ்வளவும் சர்வே பண்ணிட்டு தான் ஒரு ஒருத்தாயரூவா டீ கடை வைக்கிறாங்க ஆனால் ஒரு ஃபார்மர் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு போய் ஒரு எழுபதாயிரத்துக்கு ஒரு மாடை வாங்கிட்டு வந்துருவாங்க அந்த மாட்டுக்கு தீனி இருக்கா அந்த மாடு நம்ம எப்படி பராமரிக்கணும் அது கண்ணு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் இல்லை கண்ணு போட்டால் என்ன பண்ணணும் வெயில் காலத்தில் என்ன மாத்திரை கொடுக்கணும் என்ன வேக்சின் போடணும் பனிக்காலத்தில் என்ன பண்ணணுங்கிற ஒரு பேசிக்கே இல்லாமல் சாதாரணமாக போயிட்டு ஒரு எழுபதாயிரரூவாய்க்கு ஒரு மாறு வாங்கிட்டு வந்துருவாங்க அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் இருக்கும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்ல நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது நிறைய ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இருக்குது அதில் போயிட்டு அவங்க அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கலாம் முதல் ஒரு நிலத்தை டெவலப் பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே இருக்கணும் ஸோ அதாவது மற்ற பிஸ்னஸ் மாதிரி நாங்கள் வந்து ஆன்லைனில் பண்ணுறோம் கேமரா வச்சு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது என்னென்னா காலையில் எந்திரிச்சோடனே வந்து வயலோட கண்டிஷன் நம்ம பார்க்கணும் நம்ம ஒம்பது மணிக்கு நேராக வந்து இருந்துட்டு ஒம்பது மணிக்கு கண்டிஷனை பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு தான் தெரியும் பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது பட் காலையில் முழுக்கிறதுலேருந்து நீங்கள் சார்ந்த வரைக்கும் நீங்கள் இந்த வயலில் இருந்து அதோடய ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வாட்ச் பண்ணும்போது தான் முதல்ல ஒரு பூச்சி கட்டுப்பாடாக இருக்கட்டும் நீங்கள் வந்து வயலில் வந்து பாதி பூச்செல்லாம் அரிச்சதுக்கு அப்புறம் அதை போய் கட்டுப்படுத்துதலில் எந்த பிரோஜனமும் கிடையாது அது இனிஷியல் ஸ்டேஜில் கட்டுப்படுத்தினா மட்டும்தான் உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் கட்டுப்படுத்திடலாம் பட் அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஈல்டு குறைஞ்சிரும் ஸோ அந்த பேசிக்கில் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா முதல் இங்கே இருக்கணும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல இந்த ஃபார்முக்குள்ளே வரும்போது இப்போ நீங்கள் வேணுமா ஒரு காங்க்ரீட் வீடு இருக்கலாம் ஏசி இருக்கலாம் எல்லாம் இருக்கலாம் பட் ரெண்டாயிரத்தி அஞ்சில் உள்ள வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குடிசை தான் ஒரு சின்ன குடிசை போட்டு அந்த குடிசையில் லைட் இருக்காது ஒன்றும் இருக்காது லைட்டு வேணும்னா பைக் ஆன் பண்ணி தான் நாங்கள் லைட் வச்சுக்குவோம் ஸோ அந்தளவுக்கு எந்த ஒரு கரண்ட் வசதி கூட இல்லாமல் தான் ஒரு மூணு மாதம் இருந்தோம் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சர்வீஸே கொடுத்தாங்க அது வரைக்கும் ஒரு சின்ன குடிசையில் தான் இருந்தோம் முதல் தடவை என்ன பண்ணோம்னா தண்ணி நிறைய பிடிக்கும் அதிகமாக வந்து சேவ் பண்ணுங்க தான் என்ன பண்ணுவோம் நார் இருக்கு இல்லையா அப்போலாம் நார் கழிவுகள் வந்து நிறைய ஃப்ரீயாக கிடைக்கும் இப்போலாம் அதிகமாக காசாக்கிட்டாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெலாம் பார்த்திங்கனா தேங்காய் கழிவு வந்து அந்த நார் எடுத்தது போக அந்த சக்கமாக இருக்கும் இல்லையா அது வந்து நிறையா ஃப்ரீயாக கிடைக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லாரி நாலு லாரி தேங்காய் நாரை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி உழவில் ரெண்டு மூணு உழவு மாற்றி மாற்றி ஓட்டோம் ஸோ ஒரு தடவை தண்ணி விட்டா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அந்த ஈர இருக்கிற அளவுக்கு நாங்கள் வயலை முதல்ல மாற்றணும் அப்புறம் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா மல்ச்சிங் சொல்லுவாங்கள்ல தலைவலாம் வெட்டி போட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு செடிக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு மல்ச்சிங் பண்ணுவோம் அந்த மண் அணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி வந்து மண் அனுச்சி ஃபர்ஸ்ட்டு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த நிலத்தை மாற்றுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டோம் பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பா பார்த்தா தெரியும் மண் வந்து காலை வச்சிங்கன்னா அப்படியே உள்ளே இறங்கும் அந்தளவுக்கு ஒரு லூஸ் ஆயிலாக இருக்குது அப்படின்னா அந்தளவுக்கு நாங்கள் வயலை மாற்றிருக்கோம் ஸோ இனிஷியலாக வந்து நான் கொஞ்சம் ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணணும் ஏன்னா ஒன்றுமே இல்லை அதை வயலில் வந்து எடுத்தோன்னே பண்ணவும் முடியல எங்களால் அதனால் ஃபர்ட்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு இருந்தோம் டே பை டே டே பை டே ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸில் எங்கள் நயல் வயல் வந்து நல்லா மாறினதுக்கப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆர்கானிக் தான் இப்போ எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ஆடு இருக்குது நூ ஒரு ஐநூறு கோழி இருக்குது ஒரு ஐயாயிரம் பிளாயிர கோழி இருக்குது எல்லாம் இருக்கிறதுனால இதோட கம்போஸ்ட்டே எங்களுக்கு எனஃபாக இருக்குது புள்ள போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது இது வந்து பார்த்திங்கனா ஹாஸ்டிச்சு ஆஸ்டிச் வந்து ஜென்ரலாக வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க கடிக்கும் அது கொத்திரும் பயங்கர வேகத்தில் ஓடும் அதை வளர்க்கவே முடியாது கூண்டு வேணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க பட் இருக்க ஆசிரிச்செலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் நாங்களும் அப்படி தான் வாங்கினோம் இது வாங்கும் போது என்ன சொன்னாங்கன்னா கொண்டு வந்து உள்ளே விட்றதுக்கு மினிமம் ஒரு பத்து ஆம்பளை எல்லாச்சும் வேணும் அப்போ தான் வந்து இதை உள்ளே விட முடியும் வெளியில் விட்டுறீங்கன்னா உங்களால் பிடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க நாங்களும் என்ன பண்ணோம் ஒரு பத்து ஆம்பளையில் வச்சு இது வண்டிக்குள்ளேயே போய் சாக்கு தலையில் மாட்டி கண் தெரியக்கூடாதுன்னாங்க இருட்டில் தான் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தலையில் ஒரு சாக்கை மாட்டி கை ரெண்டு பேர் அந்த சைடு ரெண்டு பேர் காலை ரெண்டு பேர் பிடிச்சி ஒவ்வொன்றா கொண்டு வந்து கூண்டுக்குள்ள விட்டு இப்படி தான் வச்சுருந்தோம் பட் டெய்லி நான் தான் போய் தீனி வைப்பேன் டெய்லி தீனி வச்சு வச்சு ஃபஸ்ட்டு நாள் உள்ளே போகும் பக்கத்திலே வராது ரெண்டாவது நாள் வந்து தீனி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கணும் அப்புறம் என்ன பண்ணோம்னா ஒரு நாய்க்குட்டியை உள்ளே கொண்டு போனோம் நாய்க்குட்டியை பார்த்தோன்னா அப்படியே அலர்ந்துட்டு ஓடிச்சு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாயை உள்ள விட்டோம் ஸோ என்னாச்சு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாய் கூட பழகிடுச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாயை பார்த்தா பயப்பில்லை ஒரு பத்து நாள் என்ன பண்ணுறோன்னா திறந்து வெளியே விடுவோன்னு சொல்லிட்டு வெளியே விட்டோம் வெளியே விட்டோன்னா அவங்க சொன்ன மாதிரி கண்ணாகனான்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்புறம் அப்படியே பழக ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன் ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் தொட ஆரம்பிச்சிட்டோம் எங்கள் கூட வாக்கிங் வரும் எங்கள் சேர்ந்து குளிக்கும் இப்போ குளிப்பாட்டணும்னு வச்சுங்களேன் நல்லா குளிக்கும் குளிக்கிறது இந்த ஆஸ்டிச்சுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ நல்லா தண்ணியில் விளையாடும் நல்லா குளிக்கும் மழை பெஞ்சிதுன்னா பயங்கரமாக விளையாடும் ஸோ அந்தளவுக்கு நாங்கள் பழக்கிட்டோம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி தீவனம் கோழி என்னெல்லாம் சாப்பிடுதோ எல்லா தீவனமும் சாப்பிடுவோம் எல்லா தானியமும் சாப்பிடும் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு என்ன கொடுக்குறமோ சாப்பிடும் எந்த பிரச்சனையுமே கிடையாது இது வளர்க்குறது நிறைய பேர் இதை வந்து ஈமு கோழினு நினைச்சிக்காங்க நிறைய ஃபோட்டோலாம் போட்டுருப்போம் இல்லையா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சார் எனக்கு ஈமு கோழி வேணும்னு சொல்லுவாங்க இது ஈமு கிடையாது ஈமுக்கும் ஆசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஈமு வந்து பார்த்திங்கனா ஒரு நாலு அடி அஞ்சு தான் மேக்ஸிமம் வளரும் இது இப்போயே ஏழு அடி இருக்குது இது குஞ்சு தான் இது ஒம்பது அடி வளைக்கு வளரும் இது ஃபீமேல் மேல் இன்னும் ஹைட்டாக வளரும் நல்லா ஜை ஜாண்டிக்காக வரும் இப்போ எல்லாருமே கமர்ஷியலாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து முன்னே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரது இப்போ இங்கே வந்து ஆஸ் எப்படி ஈமு ஃபார்ம் பெரிய லெவலில் டெவலப் ஆச்சோ அது மாதிரி ஆசிச் ஃபார்மும் நிறைய பெரிய லெவலில் டெவலப் ஆகிருக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு ஒரு சின்ன குஞ்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஓல்டு சிக்ஸ் வந்து ஒன்றரை லட்சரூவா போகுது அடல்ட் ப்ரீடிங் பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா டு அஞ்சு லட்சரூவா வரைக்கும் போது ஸோ ஒரு ஃபார்மர் வந்து தாராளமாக இதை வளர்க்கலாம் ஏன்னா ஒரு ஃபேன்ஸியாக வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ன்னு வச்சு வளர்க்குறவங்கள விட ஃபார்மருக்கு இது ஈஸி ஏன்னா அவங்களுக்கு செலவு கம்மி நம்ம எப்படி ஒரு ஆடு மாடு வளர்க்குறோமோ அதே மாதிரி இது வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன ஒரு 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 மூவாயிரம் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபென்சிங் அடிச்சு ஒரு சின்ன தாழ்வாரம் போடலாம் நீங்கள் மற்ற ஆடு மாடு கூட ப்ராப்பரான ஷெட்டு போடணும் இதுக்கு அப்படி கிடையாது எல்லா சீதோ சீனையும் தாங்கி வளரும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஒன்றாகாது எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது தாராளமாக ஒரு ஷெட்டு போட்டு எப்படி ஒரு மாடு வளர்க்குறோமோ ரெண்டு மாடு வளர்க்குற காசுல நீங்கள் ரெண்டு ஆஸ்டிச்சு வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக மாடை விட அதிகமாக சம்பாதிச்சு கொடுக்கும் ஏன்னா ஒன்ஸ் இது ப்ரீடாக ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லா இதுக்கு வந்து வாண்டட் இருக்குது ஸோ ஈஸியாக அதை வித்தரலாம் ஸோ இதுக்கு குளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் ஃபஸ்ட் டைம் வந்து தண்ணியை பார்த்தோன்னே நாங்கள் குளிச்சா எதுவும் ஆயிருமோன்னு நினச்சோம் ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை செடிக்கு தண்ணி விடும் வந்து குறுக்கால் நிற்பா அதுவே விளையாட ஆரம்பிச்சிடும் நல்லா விளையாடும் நல்லா குளிக்கும் ஸ்விம்மிங் பூல்லே குளிக்கும் ஸ்விம்மிங் பூலில் நல்லா நீச்சல் அடிக்கும் நாங்கள் ஆஸ்டிச்சு வந்து இந்தளவுக்கு நீந்தும்னு நினச்சே பார்க்கல நல்லா குளிப்பான் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வெயில் நேரத்தில் வந்து இது மாதிரி குளிப்பாட்டி விட்ருவோம் அது தெரியும் அதுக்கு ரொம்ப வெயில் இருந்தாவே வந்து தண்ணியில் போய் படுக்கும் அந்த நேரத்தில் நாங்கள் மோட்டரை போட்டு விட்டோம்னா நல்லா குளிக்க ஆரம்பிச்சிருவோம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காங்கையம் காலை இது ஒரு ஸ்பெஷல் தான் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம தமிழ்நாட்டோட ப்ரீடு ஸோ பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே ரொம்ப அதிக ஸ்டாமினா உள்ள காலையில் இதுவும் ஒரு காலை காலையில் அஞ்சு மணிக்கு ஏர் போட்டினாங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஏர் உழுவுன்னு சொல்லுவாங்க வண்டியிலும் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு டன் வரைக்கும் மாட்டு வண்டியில் கட்டி இந்த மாளுங்க இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க பட் இப்போல்லாம் அந்த எக்ஸல் சூப்பர் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் குறைஞ்சிருச்சு மூட்டை இழுக்கிறது வண்டி மாடே குறஞ்சிருச்சு நாங்கள் வந்து இந்த காங்கையம் காலையை வந்து டெவலப் பண்ணுறதுக்காகவே வந்து இங்கே வச்சுருக்கோம் இது மற்ற மாடுகள்லாம் இருக்குது இல்லைங்களா இப்போ பார்த்தீங்கன்னா வில்லேஜெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு சென ஊசி தான் போடுறாங்க மாடு கூட சேர்க்குறது இல்லைனா சேர்க்க சேர்க்கறதில்லை நாங்கள் வந்து இந்த மாட்டை வந்து ஃப்ரீயாக இதுக்காகவே வச்சுருக்கோம் ஸோ மக்கள் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற மக்கள் வந்தாங்கன்னா அவங்க வந்து இணை சேர்க்க சேர்க்கறதுக்காகவே இந்த மாட்டை வச்சுருக்கோம் ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இதுக்கு நாங்கள் எந்த ஒரு சார்ஜும் பண்ணுறதில்ல நிறைய பேத்துக்கு வந்து காங்கேங்காலம்னால் என்னவேனே தெரிய மாட்டேங்குது மாட்டேது காலம் அப்படின்னாவே ஜல்லிக்கட்டு மாடுங்கிறாங்க ஸோ அதையும் தாண்டி நம்மளோட பாரம்பரியம் நம்மளோட மாடுங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல ஸோ அதுக்காகவே நாங்கள் இந்த மாடை வச்சுட்டுருக்குறோம் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதோட முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் ஸோ இது வந்து நாங்கள் ஒரு கட்டியே போட மாட்டோம் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ வீடியோக்காக நாங்கள் கட்டி போட்டு வச்சுருக்கோம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும் இது இதுவரைக்கும் யாரையுமே முட்டதில்லை ரொம்ப பாசமாக இருக்கும் குழந்தையும் கூட வந்து தொடலான்னு வச்சுங்களேன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுங்காடு அதாவது என்னென்னா நம்ம வயல் வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இருக்க மரத்தை கூட வெட்டிடுவாங்க என்னென்னா நிழல் உழுவும் அப்படிங்குவாங்க நிழல் உழுவுன்னு சொல்லிட்டு இந்த நெல் வயலில் ஒரு குச்சி வைப்பாங்க இந்த குச்சி டீ குச்சி வைப்பாங்க பொம்மாலாம் வைக்கிறாங்க எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா நைட் டைம் வந்து அந்த ஆந்த அதில் உட்காந்து வயலில் இருக்கிற எலியை பிடிக்கும் இதெல்லாம் நம்ம வந்து இருக்கிற மரத்தை வெட்டிட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு வைக்கிறோம் ஸோ அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு குறுங்காடுகள் ஒரு வயல் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஏக்கராக இருக்கட்டும் ரெண்டு ஏக்கராக இருக்கட்டும் உங்கள் இடத்துல ஒரு அஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுங்காடு இருக்கணும் குறுங்காடுனால் ஒன்றுமே இல்லை நீங்கள் வந்து இருக்கிறதுலே பயன்படாத இடமா இருக்கும் இல்லை ஒரு கொஞ்சம் மேட்டாங்காடாக இருக்கும் சரியாக நெல் விளையாத இடமா இருக்கும் நிறைய கிராப் விளையாத இடமா இருக்கும் இல்லையா அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல ஒரு சுற்றி ஒரு சின்னதாக ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டுட்டு எல்லா வகையான பழமரங்களாக இருக்கட்டும் பூ இருக்கட்டும் இல்லை டிம்பர் வூட்டாக இருக்கட்டும் எல்லா மரங்களையும் கலந்து இப்போ உங்களுக்கு தெரியவில்லையா அந்த மியாவாக்கி மெத்தன்னு ஒரு மெத்தட் வந்திருக்கு என்னென்னா ஒரு அடர் எப்படி நம்ம அடர்நடவு பண்ணுறோமோ அதே மாதிரி மரங்களை வந்து அடர் நிறவு பண்ணணும் அது மாதிரி பண்ணும்போது என்ன நமக்கு ப்ளஸ் அப்படின்னா அதுலேருந்து நிறைய நமக்கு வந்து காய்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட்டு வந்து ஒரு ஃபயர் ரூட் கிடைக்கும் ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நிறைய கிடைக்கும் அது இல்லாமல் அதிலேருந்து விழுவுற இளத்தலைகளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல உரமாகவும் பயன்படும் முக்கியமான விஷயம் என்னென்னா நிறைய தேன் பூச்சி டெவலப் ஆகும் நீங்கள் வந்து நீங்கள் நேச்சுரலாக ஒரு ஃபாரஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னாவே அதில் வந்து தேன் பெட்டிகள் வந்து இங்கே கமர்ஷியல் பெட்டியும் வாங்கி வைக்கலாம் இல்லைனாலுமே தேன் பூச்சிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஒரு தடவை உங்கள் வயலில் தேன் பூச்சி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பாலினேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும் உங்களோட ஈல்டும் இன்க்ரீஸ் ஆகும் இன்னும் அதையும் தாண்டின்னு ஒரு விஷயம் சொல்லணுன்னா நிறைய கண்டிப்பாக பாம்புகளில் வந்து தங்க ஆரம்பிக்கும் நிறைய பறவைகள் வந்து தங்க ஆரம்பிக்கும் ஒரு இப்போ எப்படி மண்புழு வந்து ஒரு விவசாயிகள் நண்பன் சொல்கிறோமோ அது மாதிரி பாம்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய நண்பன் ஏன் அப்படின்னா ஒரு வயலில் வந்து எலினால் மட்டும் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலினால் மட்டும் முப்பது சதவீதம் சேதாரம் எடுப்பதுங்கிறாங்க என்னென்னா நமக்கு அது கணக்காக தெரியறதில்ல நம்ம என்ன பண்ணுறோம் நெல் அறுவடை பண்ணால் இவ்வளோ தான் நம்ம ஈடுன்னு நினைக்கிறோம் ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத நெல்லை வந்து அது கதிராக இருக்கும் போதே இல்லை முளைக்கும் போதும் என்ன பண்ணும் எலி வந்து அது ஒரு வருஷத்துக்கு தேவையான நெற்களை வந்து என்ன பண்ணும் பூமிக்குடியில் ஒரு ரெண்டு மீட்டருக்கு அடியில் போய் சேர்த்து வச்சுக்கும் அந்த வருஷம் ஃபுல்லாக அதுக்கு சாப்பாடுக்கு தேவையான நெல்லை கொண்டு சேர்த்து வைக்கிறோம் இது இல்லாமல் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு போய் குடோனில் வைக்கிறோம் இல்லையா அந்த குடோன்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா எலினால் வந்து சேதாரம் அதிகமாக ஏற்படும் இந்த எலியை குறைக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா பாம்பு தான் அதுக்காக தான் வந்து அந்த டீ குச்சி வைக்கிறது இந்த பொம்மை வைக்கிறது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அதில் உட்காந்து அது பா பிடிக்கும்னு பட் இப்போ ஆந்தையும் அழிஞ்சிருச்சு கழுகும் அழிஞ்சிருச்சு இன்னும் இருக்கிற ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு தான் இந்த ஒரு குறுங்காடு அமைக்கிறது மூலியமா அதை ஈஸியாக கட்டுப்படுத்தலாம் அது இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எங்க வயலில் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நான் வந்து நெஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கேன் இந்த காடு ஒரு ரெண்டு ஏக்கர் உருவாக்கிருக்கோம் இது இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா குருவிகள் கூடு கட்டுறதுக்காக நம்ம நிறைய பெட்டிகள் வச்சிருக்கோம் அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இண்டியன் ரோலன்னு சொல்லுவாங்க நம்ம ஆந்த நம்ம இந்த ஸ்பாட்டடவுள்னு சொல்லுவாங்க நிறைய மைனா ஏன் அப்படின்னா இப்போ இப்போ நம்ம கண்ணுக்கு இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பூச்சி கூட கண்ணுக்கு தெரியாது ஆனால் இந்த இடத்துல ஒரு ஒரு மைனா இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு மைனா வந்து ஆவரேஜாக ஒரு இருபது டு முப்பது பூச்சி சாப்பிடும் ஸோ ஒரு ஒரு நாலு ஜோடி மைனா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் பூச்சி கண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நடக்கும் என்னென்னா நமக்கு எப்போது நம்ம முன்னே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது நம்ம கண்ணுக்கு எப்போ தெரியும்னா அந்த ஒரு பூச்சி நூறு ஆகி நூறு ஆயிரம் தான் எங்கே பார்த்தாலும் பூச்சி தெரியும் இலையை அரிக்க ஆரம்பிக்கும் நம்ம வந்து மருந்து அடிக்க ஆரம்பிப்போம் அப்போ வந்து நமக்கு ஒரு பத்து சதவீதம் வந்து சேதாரம் ஏற்படும் ஆனால் ஒரு நாலு ஜோடி மைனா இங்கே இருந்துச்சு அப்படின்னா அந்த மொத பூச்சியே பிடிச்சி சாப்பிடுவோம் டெவலப்பே ஆக விடாது இதெல்லாம் வந்து பூச்சி மேலாண்மையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வயலை சுற்றி வந்து தடுப்பு மரம் வைக்க சொல்கிறாங்க அது வந்து வின் பிரேக்கர்னு சொல்லுவாங்க ஸோ வின் பிரேக்கர் வைக்கும்போது என்னன்னா ஒரு காற்று உள்ளே வரதை தடுக்கும் ப்ளஸ் ஒரு பூச்சிகள் வருதுனாவே வந்து வயலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அந்த மரத்தில் உட்காந்துருக்கும் அப்போ நீங்கள் டெய்லி அந்த மரத்தை வாஷ் பண்ண வினாவே பூச்சி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம் ஸோ அந்த வின் பிரேக்கர் வைக்கணும் இந்த மாதிரி ஒரு குறுங்காடு வைக்கணும் இந்த குறுங்காடு வைக்கிறனால நமக்கு வந்து இன்டெரக்டாக வந்து நிறைய நன்மைகள் இருக்குது இது கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் இந்த குறுங்காடு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து ஒரு பெரிய மரமாக வளர்ந்து ஒரு பெரிய காடு மாதிரி இருக்குது இப்போ பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ரெகுலர் கிராப்பு மெயின் கிராப்போட விட இது அட்ராக்ட் பண்ணணும் ஈஸியாக ஏன்னா இங்கே வந்து வேறு வேறு வெரைட்டி இருக்குது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து இதுக்கு தான் அதிகமாக வரும் மொழி அதுக்கு வந்து பூச்சிகளே வராது ஸோ இது மூலியமாகவும் வந்து நீங்கள் பூச்சி கட்டுப்பாடு பண்ணலாம் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள பூச்சி வரும்போது என்ன பண்ணணும் இந்த ஃபாரஸ்ட்டில் ஆல்ரெடி வந்து பேர்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால அந்த பூச்சிகளை ஈஸியாக கட்டுப்படுத்திடும் அதனால் எல்லோரும் வந்து அவசியம் வந்து ஒரு குறுங்காடு டெவலப் பண்ணணும் ஸோ குருங்காடு வந்து நீங்கள் எப்படி ஒரு வைக்கலாம் ஸோ ரொம்ப க்ளோஸாக இப்போ இந்த மியவாக்கி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு தடவை மூணு அடிக்கு ஒரு தடவை ரெ ரெண்டு அரை அடிக்கு ஒரு தடவைலாம் வைக்கலாம் இங்கே குறுங்காடுங்கிறது வந்து நம்ம வந்து கமர்ஷியலாக வைக்கிற பிளான் கிடையாது உங்கள் ஏரியாவில் ஒரு பயோடைவர்சிட்டி ஒரு பல்லுயிர் பெருக்கம் வந்து டெவலப் ஆகணுங்கிற ஒரே விஷயத்துக்காகவும் உணவுச் சங்கலி ப்ராப்பராக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குறுங்காடு வைக்க சொல்கிறோம் இந்த குறுங்காடு வைக்கிறதுனால நம்ம வயலுக்கு கண்டிப்பாக வந்து டைரெக்டாகவோ இன்டைரக்டாவோ பயன்கள் இருக்கும் இதை வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா மியா வாக்கின்னு ஒரு மெத்தட் இருக்குது அது இல்லாமல் இந்த கியூபாவில் கரும்பு வைக்கிற மெத்தட் இருக்குது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் கலந்து நாங்கள் ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சி புதுசாக ஒரு மெத்தட் வச்சுருக்கோம் என்ன அப்படின்னா இங்கே வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தடிக்கு பத்தடி ஒரு மார்க் இந்த பத்தடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைக்கு ரெண்டை ஒரு ஜேசிபி பெரிய பக்கெட் இருக்குது இல்லையா ஒரு ஜேசிபி பெரிய பக்கெட்டில் ஒரு பெரிய குழியை எடுத்துரும் ஒரு குழி மண் எடுத்து வெளியே போட்டுட்டு திரும்பி இன்னொரு பக்கெட்டில் குழியை வந்து நல்லா கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்ருவோம் அந்த சாயில் லூஸ் பண்ணி விட்ருவோம் லூஸ் பண்ணி விட்டு என்ன பண்ணுவோன்னா அந்த குழி ரொம்ப அளவுக்கு எருவு குட்டிடுவோம் அந்த குழி ரொம்ப அளவுக்கு நல்லா ஒரு மூணு பக்கெட் நாலு பக்கெட் அந்த பெரிய பேஷின் இருக்கும் இல்லையா அந்த பெரிய பேஷினில் ஒரு மூணு நாலு பேஷினை எருவு நல்லா ஃபுல்லாக கொட்டிட்டு திரும்பி இந்த மேமண்ணை போட்டு அப்படியே மூடிடுவோம் மூடிட்டு ஒவ்வொரு குழியும் பார்த்திங்கன்னா நாலு மரம் அஞ்சு மரம் இருக்கும் அது என்ன மரம் அப்படின்னா ஒரு மரம் டிம்பர் மரம் நல்லா வந்து ஹைட்டாக வளர டிம்பர் மரம் ஒன்று வச்சுருவோம் அதுக்கப்புறம் லெகிமினஸ் பிளான்ட் ஒன்று வைப்போம் லெகிமினஸ் பிளான்ட்னால் என்ன வைக்கலாம் மரம் வைக்கலாம் கிளைரிசியா வைக்கலாம் இந்த அகத்தி வைக்கலாம் இந்த மாதிரி வந்து லெகிமினஸ் பிளான்ட்டு ஒன்று வச்சிடணும் சரிங்களா அதனால் வந்து அந்த மீதி இருக்கிற மரத்துக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் வந்து நிறைய கிடைக்கும் ஏன்னா இப்போ நிறைய வைக்கிறதுனால அதுக்கு அதிகபதியான சத்து தேவைப்படும் நம்ம அவ்வளோவும் நம்ம கமர்ஷியலாக கொடுக்க முடியாது ஒவ்வொரு குழியிலேயும் ஒரு லெமினஸ் பிளான்ட் இருந்தாவே அதுவும் வளர்ந்துடும் அந்த பக்கத்தில் இருக்க மரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனை கொடுத்துரும் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எதாவது ஒரு பூ பூக்கிற மரம் வைப்போம் ஒரு காய்மரம் ஒன்று வைப்போம் ஒரு பழம் மரம் ஒன்று வைப்போம் ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு வெரைட்டியை வந்து கலந்துப்போம் ஒவ்வொரு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாவல் இருக்குது இதில் நாவல் இல்லை இதில் நாவல் இல்லை இதில் வந்து வேப்ப மரம் இருக்குது இதில் வேப்ப மரம் இல்லை ஸோ ஆவரேஜாக கலந்து ஒவ்வொரு குழிலையும் நாலு நாலு மரம் வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏழ்நூறு குழி இருக்குது இந்த ஏழ்நூறு குழிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வேப்ப மரம் இருக்கும் நூறு புங்கமரம் இருக்கும் நூறு வாகமரம் இருக்கும் நாவல் மரம் இருக்கும் சீத்தா மரம் இருக்கும் இந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கும் பூ பூக்கிற மரம் இருக்கும் நாகவல்லி மரம் இருக்கும் இந்த மாதிரி பூ மரம் காய் மரம் டிம்பர் மரம் லெகிமினஸ் பிளான்ட் இந்த மாதிரி எல்லாம் கலந்து வைக்கும் போது இப்போ இந்த ஃபாரஸ்ட்டை பார்க்குறீங்களா இது எவ்வளோ நாள் இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த ஃபாரஸ்ட் வச்சு மொத்தமே இருபத்தொரு மாதம் தான் ஆகுது இருபத்தோரு மாதத்தில் இப்போ நம்ம மேலே வெயில் அடிக்காத அளவுக்கு இந்த இடம் வளர்ந்துருச்சு இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் நல்லா கவர் ஆயிடும் இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நீங்கள் அந்த குறுங்காடு வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க இந்த குறுங்காடு வச்சுட்டிங்கன்னா இந்த குறுங்காடில் நீங்கள் ஆடு வளர்க்கலாம் கோழி வளர்க்கலாம் கோழிலாம் இதில் வளர்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தீனியே இல்லாமல் வளர்த்தரலாம் ஏன்னா இப்போ இந்த இலை பார்த்தீங்களா ரெண்டு இஞ்சி இலை கிடக்குது இதில் கோழி வந்து ரொம்ப அழகாக வளரும் நீங்கள் சாயந்தரம் கொஞ்சம் மட்டும் ஏதாச்சும் கம்பு சோளம் போட்டால் போதும் காலையிலேருந்து இருந்து சாய்ந்தரம் ஃபீடே கொடுக்கணும்